Sir வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
மக்களவை தேர்தல் இப்பதான் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில ஒரு 3 மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல், இன்னும் சில மாநிலங்கள்ல இடைத்தேர்தல்கள் என்பதும் நடைபெற இருக்கு. 3 மாநிலங்கள்னா மகாராஷ்டிரம், ஜார்க்கண்ட், அதே மாதிரி ஹரியானா. இந்த மாநிலங்கள்ல பாஜகவிற்கு போட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல காங்கிரஸ் ஆகட்டும், India கூட்டணி ஆகட்டும் இருக்குது. இந்த நிலையில இந்த சட்டப்பேரவை தேர்தல்ல யாருடைய கை ஓங்கி இருக்கும், மக்கள் யார் பக்கம் இருப்பாங்க?
சூழல் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இப்போ மக்களவை தேர்தல் முடிஞ்சிருக்குது. அடுத்து மாநிலங்களுக்கான தேர்தல் வருது. மாநிலங்களுக்கான தேர்தலுக்கும் மக்களவை தேர்தலுக்கும் இடையில ஒரு இடைத்தேர்தல் மாதிரி யூபியில ஒரு 10 சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு இடைத்தேர்தல் இருக்கு.
ம்.
சட்டப்பேரவைக்கு இடைத்தேர்தல்கள் இருக்கு. ஏன்னா மக்களவைக்கு போட்டியிட்ட எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் அவங்க எம்எல்ஏக்கள் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறாங்க. அதுக்காக அங்க இடைத்தேர்தல் நடத்த வேண்டியது இருக்கு. ஆக இந்திய ஜனநாயகத்துக்குள்ள இருக்கக்கூடிய இப்படி நுட்பமான விஷயங்கள் எல்லாமே அடிக்கடி தேர்தல்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம்.
இது எல்லாத்தையும் சரி பண்ணணும், எல்லாத்துக்கும் அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும். ஒரே நாடு ஒரே தேர்தல், மக்களவையோட சேர்த்து சட்டப்பேரவைக்கும் தேர்தல், அதுக்கப்புறம் எதுவுமே தேர்தல் கிடையாது அப்படிங்கிறது இப்போதைக்கு வெறும் கனவு தான் அப்படிங்கிறத இதெல்லாம் காட்டுது.
ம்.
Tamilnadu டில் விக்கிரவாண்டி தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது. அது இனி எம்பியாக மாறிய எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்த தொகுதிகளுக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தல்கள் நடத்தணும்.
ம்.
மாநிலங்களவையில இருந்துட்டு அங்க ராஜ்யசபா எம்பியாக இருந்து இப்போ மக்களவைக்கு எம்பியாக மாறினவங்க இருக்காங்க. அந்த இடத்துல வர்ற மாநிலங்களவை பதவியை ராஜினாமா செய்ததுனால வரக்கூடிய வேகன்சிக்கு தேர்தல் நடத்தணும்.
தேர்தல்.
அதுக்கப்புறம் மாநிலங்களுக்கு இயல்பாகவே, மாநிலங்களவைக்கு இயல்பாகவே காலியிடங்களை நிரப்புவதற்காக வரக்கூடிய தேர்தல்கள் இருக்கு. இது எல்லாம் நடந்த பிறகு அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள அந்த 3 மாதங்கள்ல மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடத்தினால் ஜம்மு காஷ்மீர் இந்த தேர்தல்கள் இருக்கு.
ம்.
இப்ப ஜம்மு காஷ்மீர் ஏற்கனவே சட்டப்பேரவையை கலைச்சிட்டு ரெண்டையும் ஜம்முவை தனியா காஷ்மீரை தனியா யூனியன் டெரிட்டரியாக அவங்க மாத்திட்டாங்க. அதனால இப்போ யூனியன் டெரிட்டரிக்கு தேர்தல் நடக்குமா, இல்ல ஸ்டேட் கொடுத்துருவோம், அது தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு மறுவரையறைக்கு பிறகு ஸ்டேட் கொடுத்துருவோம், கொஞ்ச நாள்ல கொடுத்துருவோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதை செய்ய போறாங்களா, என்ன செய்ய போறாங்கிறது காஷ்மீர் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவு இன்னும் கிடைக்கல, எப்படி நடத்த போறாங்கன்னு. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி வலிமையானதாக இருக்கு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அந்த கூட்டணி 42 தொகுதிகளுக்கு 9 8 17 30 32 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். BJP 9 தொகுதியிலையும், சேனா 7 தொகுதியிலையும், அஜித் பவார் ஒரு தொகுதியிலையும் 9 16 17 தொகுதிகள் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. மக்களவை தேர்தலிலேயே அதுதான் நிலைமைன்னா அசம்பிளி எலெக்ஷன்ல, சட்டப்பேரவை தேர்தலில் கண்டிப்பாக உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸ் அணி தான் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அது ஆரோடம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலும் அந்த களச்சூழல் வந்து மிகப்பெரிய அளவுல இவர்களுக்கு சாதகமாக இருக்கும்னு தான் தோணுது. அது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சியை தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அவர்கள் கையில் இருந்து இந்த பக்கத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டா India கூட்டணி இப்போ ஆட்சியில இருக்கு. JMM Congress and RJD கூட்டணி இருக்கு. அதுல JMM முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனை ஜெயிலில் போட்டாங்க.
சிறையில இருக்காரு.
அவர் ராஜினாமா செய்து புதிய முதலமைச்சர் பொறுப்புல இருக்கிறாரு. அவங்களுடைய ஹேமந்தோட மனைவி வந்து ஆக்டிவா பாலிடிக்ஸுக்குள்ள இறங்கி இருக்கிறாங்க. அந்த கூட்டணியும் கொஞ்சம் பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய கூட்டணியோடு கடுமையான போட்டியை கொடுக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது வந்து இப்பவே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, ஆனா சரியான போட்டி நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹரியானாலையும் காங்கிரஸ் கட்சி புதிய எழுச்சி பெற்றதாக இருக்கு. அந்த கூட்டணிக்குள்ள சிக்கல்கள் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவரோட கூட்டணியில இருந்த கட்சிக்கும் இடையில டிஃபரன்சஸ் இருக்கு.
ம்.
மக்களவை தேர்தலில் தனித்தனியாகத்தான் இருந்தாங்க. அசம்பிளி எலெக்ஷன்ல என்ன மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ள அது போகும் என்பது இன்னும் உறுதியாக தெரியல. களம் இன்னும் உறுதியாக தெரியாத ஒரு சூழல்ல இருக்கு. பட்டு பாஜக ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதனால எப்படி காங்கிரஸ் வந்து உறுதியான போட்டியை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம்.
ம்.
என்ன வரும் அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு தேர்தல் நெருங்கும் போதுதான் அதை பற்றி பார்க்க முடியும்.
ம். இன்
அது இந்த இப்ப 3 மாநிலங்களுக்கு, இந்த 3 மாநிலங்களை மட்டுமே எடுத்து பார்த்துட்டாலும் அதுல ஒரு 2 மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி அமைக்க முடியாமல் போனால் கூட அது Modi யினுடைய பிம்பத்துக்கு மிகப்பெரிய சரிவாகத்தான் இருக்கும்.
ம்.
ஏற்கனவே செல்வாக்குள்ள காங்கிரஸ் கூட்டணியும் மற்றவர்களும் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய பகுதிகள் தான் அது அப்படின்னு காரணம் சொல்ல முடியாது. இப்போ Modi பிம்பத்துக்கான சரிவாகத்தான் அது பார்க்கப்படும்.
ம்.
சட்டமன்ற தேர்தல்களையும் Modi தன்னுடைய பிம்பத்தை முன்னிறுத்தி தான் இனியும் எதிர்கொள்ள போகிறாரா அப்படிங்கிறதும் உறுதியாக தெரியல. அதையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே.
எதிர்கட்சிகள், India கூட்டணியை சார்ந்த கட்சிகள் இன்னும் ஒற்றுமையோடனும் இன்னும் நெருக்கமாகவும் இறுக்கமாகவும் இருந்து கொண்டு இந்த தேர்தல்களை சந்திப்பார்கள் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். மகாராஷ்டிராவை குறிப்பிட்டு சொன்னீங்க. மகாராஷ்டிரால இப்போ India கூட்டணி இப்ப ஒரு வலிமையான இடத்துல இருக்கிறாங்க. இப்போ அந்த பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே அவரும் கூட சில வேறுபட்ட கருத்துக்கள், அவங்க கூட்டணிக்குள்ள எழக்கூடிய அளவுக்கு வேறுபட்ட கருத்துக்களை அவ்வப்போது அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கேபினெட் அமைச்சர்கள் வேணும் அப்படிங்கிற பிரதிநிதித்துவம் கூட அஜித் பவார்லாம் கேட்டுட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த அரசியல் சூழல் என்பது பாஜகவிற்கு பாதகமாக அமையும் அப்படின்னு நம்ம எதுவும் யூகிக்கலாமா?
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேக்கும் சரத் பவாருக்கும், சாரி அஜித் பவாருக்கும் போதிய இடங்களை ஒன்றிய அமைச்சரவையில கொடுக்கல அப்படிங்கிற அதிருப்தி அவங்களுக்குள்ள இருக்கு.
அஜித் பவார்.
அதை வெளிப்படையாகவே அவர்கள் சொல்லவும் செய்கிறார்கள். ஒரே ஒரு சீட்டு தான் அஜித் பவார் வெற்றி பெற்றிருக்கிறாரு. பிற ஒரு சீட்டு ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் நீங்க அமைச்சரவையில இடம் கொடுத்துருக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுல அவருக்கு
ம்.
வருத்தம் இருக்குது. ஏக்நாத் ஷிண்டேக்கும் முக்கியமான இலாக்காக்கள் எதுவும் தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு அதிருப்தி வெளிப்படுத்தத்தான் செய்யறாரு. அஜித் பவார் கூட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து சரத்பவாரை நோக்கி போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகுதான் அது வந்து தெளிவாக வருவாங்க. அது வரைக்கும் அவங்க சில பலன்களுக்காக அங்கேயே இருக்கிறாங்க. அந்த தொகுதி எம்எல்ஏ நிதி, தொகுதி நிதி பெறுவதற்காக அங்கேயே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நகர்வுகள் எப்படி எப்படி பார்த்தாலும் அந்த நகர்வுகள் வந்து காங்கிரஸ் சரத்பவார் உத்தவ் தாக்கரே கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
அதுல
ம். இன்னொன்னு, இந்த தேர்தல்ல இப்போ காங்கிரஸ் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றிருக்கிறாங்க மக்களவை தேர்தல்ல. ஒரு பெரிய ஆட்சி அமைக்கக்கூடிய இடம் இல்லை அப்படின்னாலும் பழைய தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு உற்சாகத்தை இந்த வெற்றி கொடுத்திருக்கு. வரக்கூடிய இந்த சட்டப்பேரவை தேர்தல்கள்ல காங்கிரஸ் முன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன? அந்த கட்சி இன்னும் ஷைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் எதை பாக்குறீங்க சார்?
இப்போ மகாராஷ்டிரா தேர்தல், இந்த 3 மாநில தேர்தல்கள்ல அவங்க வந்து கூட்டணி, India கூட்டணி அப்படியே India கூட்டணியாகவே தொடர்ந்து அந்த தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இங்க மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வேறு பேர்ல இருக்கிறாங்கல்ல, MVA அப்படின்னு ஒரு பேர்ல இருக்கிறாங்க.
ம்.
அந்த பேர்ல அவங்க சந்திப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி இருக்குங்கிறது உண்மைதான். மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்து தார்மீகமாக அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்திருப்பதாக அவங்க உணர்றாங்க.
நாம் என்னதான் பிரதமர் நரேந்திர Modi மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சி அமைத்திருக்கிறார், அதே அமைச்சரவை, அதே அவருடைய செயல்பாடு, கிட்டத்தட்ட பழைய எல்லா வசதிகளோடும் அதாவது அதிகாரங்களோடும் அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு நாம் என்னதான் சொன்னாலும் காங்கிரஸ் கட்சி அதை முழுமையாக அப்படி ஏற்கல. அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் சிலர் வந்து இவங்களோட தொடர்புக்குள்ள இருக்கிறதாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களோட தொடர்புல இருக்கிறாங்க.
ம்.
அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள்ல ஏதேனும் ஒரு கட்சி வந்து வேறு மாதிரியான நிலை எடுத்து ஒரு நெருக்கடியை கொடுத்தால் கூட போதும், அந்த அமைச்சரவை நீடிக்காது அப்படின்னு ராகுல் காந்தியே பேசும் அளவுக்கு தான் அங்க சூழல் இருக்குது.
ம்.
ஆனா தனிப்பட்ட முறையில நான் வந்து இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும், இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும்னு நாட்களை எண்ணிக்கொண்டே காத்திருக்கிறது, அப்படி பார்த்துட்டு இருக்கிறது, அதே அந்த மாதிரியே பேசிட்டு இருக்கிறதுங்கிறது சரியான அணுகுமுறையாக நான் நினைக்கல. அவங்களுக்குள்ள உள் முரண்பாடுகள் வந்து ஆட்சி கவிழ்ந்தா கவிழ்ட்டோம், அது வரைக்கும் என்ன பணியை ஏற்றுக்கொண்டு செய்யறதுக்காக India கூட்டணி உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அந்த பணிகள்ல அவங்க தீவிரமாக காட்டணும். இந்த ஆரூடம் சொல்லிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒருவேளை இந்த மாதிரி சொல்வதன் மூலமாகத்தான் India கூட்டணியிலே சலசலப்பு வராமல், இங்கிருந்து ஆட்களை அவர்கள் உருகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேசுறாங்களான்னு தெரியல.
ம்.
பட் அது சரியான அணுகுமுறையாக நான் நினைக்கல. ஏன்னா பல இடங்கள்ல இந்த மாதிரி 10 நாள்ல போயிடும், 15 நாள்ல போயிடும், அடுத்த அமாவாசைக்கு இருக்காது அப்படின்னுலாம் சும்மா போற போக்குல பேசிக்கிட்டே இருந்த பல ஆட்சிகள் வந்து 5 ஆண்டுகளை முடிச்சிட்டு தான் இறங்கி இருக்குது.
ம்.
அதனால இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ராகுல் மாதிரி பெரிய தலைவர்கள், India கூட்டணியில இருக்கக்கூடிய பெரும் தலைவர்களுக்கு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் அழகல்ல அப்படிங்கிற உணர்வு மட்டும் வருது.
ம். Okay sir. இன்னொன்னு காங்கிரஸ்க்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கேட்டேன். இன்னொன்னு பாஜக இந்த சட்டப்பேரவை தேர்தல்களை நோக்கி அதன் முன் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன? ஆல்ரெடி கூட்டணி ஆட்சி தான் இப்போ இருக்கிறாங்க ஒன்றியத்துல. பல மாநிலங்கள், மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்கள், ஹரியானாலாம் இன்னும் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அப்ப பாஜகவிற்கு இருக்கக்கூடிய சவால்கள்னு நீங்க எதை பாக்குறீங்க சார்?
2014லயும் சரி 2019லயும் சரி ஒரு கம்ஃபர்டபுளான வெற்றி அவங்களுக்கு கிடைச்சது. அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக ஆட்சி அமைத்தார்கள், தொடர்ந்து மகிழ்ச்சியாக செயல்பட்டு கொண்டு வந்தார்கள். ஆனா 2024 தேர்தலுக்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை அந்த குவார்டர்ஸ்ல பார்க்க முடியல அவங்களுக்கு. அதனால மகாராஷ்டிரால இழந்த செல்வாக்கை மீண்டும் நாங்கள் பெற்றுவிட்டோம் அப்படின்னு நிரூபிப்பதற்காக, அல்லது இந்த அவர்களுடைய முயற்சியில இந்த ஒரு ஆட்சி நடக்குது இல்ல, அஜித் பவார்,
ம். ஏக்நாத் ஷிண்டே.
ஃபட்னாவிஸ் இவங்களுடைய ஆட்சி, இந்த ஆட்சியின் மீதான மக்கள் தீர்ப்பாகத்தான் இந்த தேர்தலும் இருக்கும். அதனால மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மட்டும்தான் அவர்கள் செயல்பாடு சரி என்று மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்னு அர்த்தமாகும்.
ம்.
அது இல்லாம MVA ஜெயிச்சதுன்னா மக்கள் பாஜக கூட்டணியை நிராகரித்து விட்டார்கள் என்று ஆனால் இன்னும் அவர்களுடைய உற்சாகம் குறையத்தான் செய்யும்.
ம்.
இந்த கிட்டத்தட்ட ஹரியானாலையும் அதே மாதிரி தான் அவங்க ஆட்சி தான் நடக்குது. அவங்க ஆட்சியும் மீதான மக்கள் தீர்ப்பாகத்தான் அந்த தீர்ப்பு பார்க்கணும். அதுல அவங்க ஆட்சியை இழந்தார்கள் என்றால், இரண்டு இடங்கள்லையும் ஆட்சியை இழந்தார்கள் என்றால் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுக்கு செல்வாக்கு சரிகிறது என்ற பிம்பம் தான் மக்களிடத்துல உருவாகும்.
ம். ம். ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் சிறையில இருக்கிறது அப்படிங்கிறது அங்க என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதுல எதுவும் மாற்றங்கள் வரும், வேற ஏதாவது திருப்பங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
India கூட்டணி இருக்கிற அதே ஏற்பாட்டின்படி தேர்தலை சந்திக்கும், அதுலேயும் அவங்க வெற்றி பெறுவார்கள் என்று தான் நம்பலாம் நினைக்கிறேன். ஏன்னா ஹேமந்த் சோரன் ஜெயிலில் இருக்கிறாரு, அவருடைய மனைவி ஆக்டிவாக பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கு. அந்த கூட்டணியில எந்த விதமான பெரிய சலசலப்புகள் எதுவும் இல்லை. மக்களவை தேர்தல் நடக்கும்போது அவர்களுக்கு செலவு செய்வதற்கு கூட பணம் இல்லாமல் மிக நெருக்கடியான சூழல்ல அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அப்படி இருந்தும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் அது. அதனால சட்டப்பேரவைன்னு வரும்போது இது மக்களவை தேர்தல் நடக்கும்போது எல்லா இடங்கள்லயும் Modi க்கான செல்வாக்குங்கிறது கூடுதலாக வரும்ல.
ம்.
அது இல்லாம மக்களவை மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்குன்னு பார்க்கும்போது லோக்கல் இஷ்யூஸ் தான் இருக்கும். அதுல JMM Congress கூட்டணி தான் வலிமையானதாக ஜார்க்கண்ட்லயும் வரும்னு நினைக்கிறேன் நான்.
ம். Okay, okay sir. இன்னும் தேர்தலுக்கு காலங்கள் இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளை வச்சு இன்னும் கூடுதலாக நம்ம விவாதிப்போம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்குமார். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற முழக்கம் வந்து அடுத்தடுத்த தேர்தல்கள், ஒரே நாடு அடுத்தடுத்த தேர்தல்கள் என்ற நிலைக்கு தான் தொடர்ந்து இன்னும் நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
இந்த தேர்தல்கள் அடிக்கடி வருதுங்கிறது கவலைக்குரியது அல்ல. மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில, மக்களுக்கு பொறுப்பு கூறக்கூடிய ஒரு நிலையில இந்திய ஜனநாயகம் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை வைத்திருக்கிறது என்று நாம இந்திய ஜனநாயகம் குறித்து பெருமைப்படும் விதமாகத்தான் அந்த தேர்தல்கள் வருது.
எஸ்.
அதனால அடுத்தடுத்த தேர்தல்கள் என்பது தவறானவை அல்ல அப்படிங்கிற உணர்வோட நிறைவு செய்யலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.